بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றேன். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்கள் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சத்தியத்தையும் ஏகத்துவத்தையும் நமக்கு எடுத்துச் சொன்ன இமாம்கள், குறிப்பாக சத்தியத்தை அறிந்து அதன் அடிப்படையில் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தோடு அல்லாஹின் இறை இல்லத்தில் ஒன்று கூடியிருக்கும் நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் வந்து சேரட்டுமாக. அவ்வண்ணமே இங்கு பேசப்படக்கூடிய கேட்கப்படக்கூடிய ஒவ்வொரு செய்திகளையும் நமது உள்ளத்தில் பதிய வைத்து நமது அன்றாட வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு வல்ல இறைவன் அருள் புரிவானாக. வாழக்கூடிய இந்த அற்பமான சொற்பமான இந்த வாழ்நாட்களில் மருத்துவமனையின் கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், அதன் செலவீனங்களை விட்டும் முழுமையாக பாதுகாப்பு பெற்ற ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தையும் உள்ளத்தின் ஆரோக்கியத்தையும் நிரப்பமாக தந்தல் புரிவானாக. வாழும் காலங்களில் கடன் தொல்லையிலிருந்தும் வட்டியின் கொடூர பிடியிலிருந்தும் வறுமையின் பிடியிலிருந்தும் கோர விபத்திலிருந்தும் கொடிய நோய் நொடிகளிலிருந்தும் கெட்ட மௌத்திலிருந்தும் கெட்ட ஆட்சியாளரிடமிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது ஜும்ஆவின் முதல் உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன்.
இன்றைய ஜும்ஆவின் முதல் உரையின் தலைப்பு மன நிம்மதி. அன்பிற்கினிய அருமையான பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய நியாமத்துக்கள்ல, இந்த மனிதன் இறைவனிடத்துல இருந்து பெற்றிருக்கக்கூடிய நியாமத்துகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான முதன்மையான நியாமத்து என்ன அப்படின்னா இந்த தீனுல் இஸ்லாம் தான். மனிதர்களுக்கு அல்லாஹ் எண்ணிலடங்காத நியாமத்துகளை கொடுத்திருக்கான். இதை யாருமே மறுக்க முடியாது. நிறைய நியாமத்துகள் நம்ம கிட்ட இருக்குது. அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட நியாமத்துகள்லயே ரொம்ப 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 முக்கியமானது முதன்மையானது எது அப்படின்னா இந்த தீனுல் இஸ்லாம் தான். ஏன் அப்படின்னா ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறையக்கூடிய சமயத்துல, இந்த உலகத்தை விட்டும் பிரியக்கூடிய சமயத்துல ஈமான் இஸ்லாம் இல்லாம ஒரு மனிதன் மரணிச்சிட்டான் அப்படின்னா அவனை காட்டிலும் துர்பாக்கியசாலி வேற யாருமே இருக்க முடியாது. வாழும் பொழுது எப்படி வேண்டுமானாலும் ஒரு மனிதன் வாழலாம். மரணிக்கும் பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வதை போல வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் மரணித்தால் முஸ்லிம்களாகவே மரணியுங்கள், முஸ்லிம் அல்லாதவர்களாக மரணித்து விடாதீர்கள். ஏன்? இந்த துனியா எல்லா மனிதர்களையும் வாழ வைக்கும், எல்லா மனிதர்களையும் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் நாளை மறுமையில ஆகிரத்துல அல்லாஹ் ஜன்னத்துன்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சிருக்கிறான் பாருங்க. நாளை மறுமையில அல்லாஹ் தன்னுடைய ரிலா, ரிலானா என்ன? அல்லாஹுடைய பொருத்தம், அல்லாஹுடைய மன்னிப்பு, அல்லாஹுடைய கருணை, அல்லாஹின் பாசம், இது எல்லாம் நாளை மறுமையில எல்லாத்துக்கும் கிடைக்காது. எல்லாத்துக்கும் அல்லாஹ் கொடுத்துருவான நாளை மறுமையில. இந்த துனியாவுல கொடுப்பான். இந்த துனியாவுல பார்க்கும் பொழுது அல்லாஹ் மிகப்பெரிய கருணையாளன் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்றவனுக்கும் அல்லாஹ் ரிஸ்க கொடுக்குறான். என்னுடைய ரப்பு அல்லாஹ் கிடையாது, என்னுடைய கைகளால் செய்யப்பட்ட கற்களும் மரங்களும் மட்டைகளும் தான் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் ரிஸ்க கொடுக்கிறான். இறைவனே கிடையாது என்று அல்லாஹை மறுக்கக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் ரிஸ்க கொடுக்கிறான். இதுல ஈமான் கொண்டவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடம் இருக்குது, ஒரு உறுதி இருக்குது. என்ன உறுதி? சில சமயங்கள்ல முஸ்லிம்கள் ஈமான் கொண்டவர்கள் சில சோதனைகள், கஷ்டங்கள், இழப்புகள், வறுமைகள் வரும் பொழுது வாடி சோடி அமர்ந்து விடுகிறார்கள். என்னுடைய ரப்பு என்னை இப்படி ஆக்கிட்டானே அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வருது. வருதா வரலையா? வருது. அப்ப நம்முடைய மனசு ரொம்ப திடகாத்திரமா இருக்கணும், உறுதியா இருக்கணும். எப்படி உறுதியா இருக்கணும்?
என்னுடைய ரப்பு சாதாரணமானவன் கிடையாது. தன்னை மறுப்பவர்களுக்கே தன்னுடைய ரப்பு உணவை கொடுக்கும் பொழுது, கண்ணியத்தை கொடுக்கும் பொழுது, விசாலத்தை கொடுக்கும் பொழுது, என்னுடைய ரப்பு அல்லாஹுதான் என்று சொல்லக்கூடிய என்னை எப்படி என் ரப்பு விட்டுருவான் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். சோதனைகள் வரும் பொழுது கலங்கி இருந்துடக்கூடாது. சோதனைகள் வரும் பொழுதுதான் ஷைத்தான் நம்முடைய உள்ளத்துல ஆதிக்கம் செலுத்துவான். நம்முடைய பலம் என்ன, நம்முடைய பலவீனம் என்ன அப்படின்றத ரப்பு கடுத்து நம்மளை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறவன் யாருன்னு நினைக்கிறீங்க? ஷைத்தான் தான். நம்மளை பத்தி நமக்கே அவ்வளவா தெரியாது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், இது என் கை, இது என்னுடைய கண், இது என்னுடைய காது, இது என்னுடைய இதயம், என்னுடைய கல்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்முடையதுன்னா உண்மையிலேயே எப்படி இருக்கணும்? நம்ம சொல்றதை கேட்கணுமா கேட்க கூடாதா? என்னுடையது அப்படின்னா எப்படி இருக்கணும்? என்னுடையது அப்ப நான் என்ன சொன்னாலும் கேட்கணும். நம்ம உள்ள நம்ம சொல்றதை கேக்குதா? நன்மையான விஷயங்களை செய்யணும்னு நம்ம ஆசைப்படுறோம். எத்தனை பேர் இந்த நன்மையை நம்ம செஞ்சிடறோம்? பாவத்தை விட்டு விலகணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அந்த பாவத்தை கண்டவுடனே அப்படியே நம்ம ஈர்க்கப்படுறோங்க. அந்த பாவத்துல அப்படியே வீழ்ந்துடுறோமே. அந்த பாவத்தை செஞ்சதுக்கு பின்னாடி கூட உறுத்தல் இல்லாம அப்படி சுத்திக்கிட்டே இருக்கிறோமே. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் உள்ளம் ஏன் உள்ளம்னு சொல்றான்னா இந்த உள்ள நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது. நம்மை பற்றி முழுமையாக அறிந்தவன் ரப்பு ஒருத்தன். அதன் பிறகு நம்மளை முழுமையா அறிஞ்சவன் தெரிஞ்சவன் யார் அப்படின்னா ஷைத்தான் தான். எந்த நேரத்தை இவனை பலப்படுத்தலாம், எந்த நேரத்துல இவனை பலவீனப்படுத்தலாம் அப்படின்றது யாருக்கு தெரியும்? ஷைத்தானுக்கு தெரியும். சில சமயங்கள்ல சோதனைகள் வரும். எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் ஒரே மாதிரி சோதனையை கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். நம்ம கூட வாழ்றவங்களே பாருங்களேன், நம்ம அண்ணன் தம்பி இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க, தெரிஞ்சவங்க இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சோதனை இருக்காது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சோதனைகள் இருக்கும். நமக்கு ஒரு சோதனை, அந்த சோதனையில தான் ஒரு பலவீனம் இருக்கும். மனசுல பதிய வச்சுக்கணும். அல்லாஹ் நம்ம ஒரு ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தை கொடுக்குறான், ஒரு சோதனையை கொடுக்குறான், ஒரு புண்படுத்துறான் அப்படின்னா சோதனையை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்து நம்மளை புண்படுத்தணும்னு சொல்லிட்டு ரப்புக்கு ஆசை கிடையாது. அந்த சோதனைகளை கொடுத்து ரப்பு நம்மளை பண்படுத்துறான். சோதனைகள் வரும் பொழுது நம்ம யாரு அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சும்மா இருக்கும் போது என் ரப்பு அல்லாஹ் தான், அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், அல்லாஹ்வுக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் அப்படின்னு சாதாரண நேரத்துல ஒரு மனுஷன் இருக்கிறதுக்கும் கஷ்டங்கள் சோதனைகள் வரும் பொழுதும் என் ரப்பு என்னை கைவிட மாட்டான் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க, அதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
அப்ப சோதனைகள் அல்லாஹ் எதுக்கு தர்றானா, இந்த அடியான் ஸ்ட்ராங்கா இருக்கிறானா, நம்ம மேல உறுதியா தான். குர்ஆன்ல அல்லாஹ் நிறைய இடங்கள்ல சொல்லுவான்ல, சோதனைகள் அல்லாஹ் எதுக்கு தரா, நம்மளை சோதிப்பதற்கு தான் தரான். அப்ப சோதனைகள் வரும் பொழுது, கஷ்டங்கள் வரும் பொழுது நம்ம சோர்ந்து போயிடாம, தவறான வார்த்தைகளை பேசாம, தவறான முடிவுக்கு செல்லாம, என் ரப்பு என்னைய கண்ணியப்படுத்துவான், என் ரப்பு என்னைய கைவிட மாட்டான் அப்படின்னு அது உறுதி மட்டும் இருந்தா போதும், கண்டிப்பாக நம்முடைய ரப்பு நம்மளைய கண்ணியப்படுத்துவான். அப்ப நாளை மறுமை இருக்குத, யாருக்கு மட்டும்தான் புகலிடம்? இந்த உலகத்துல வாழும் பொழுது யார் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் நாளை மறுமை, அவர்களுக்கு மட்டும்தான் நாளை மறுமையில அந்த ஜன்னா, அல்லாஹுடைய ரிலா கிடைக்கும். இதை தவிர வேற யாருக்கும் கிடைக்காது. அப்போ மனிதர்கள் அல்லாஹ்ட்ட இருந்து பெறக்கூடிய நியாமத்துக்கள்ல முதன்மையான நியாமத்து என்ன? ஈமான், இஸ்லாம். அதான் நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான்ல, அதை நம்ம சரியா பயன்படுத்துறோமா? ஒவ்வொரு நாளும் நம்மளை நாமளே வந்து என்ன செய்யணும், இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கணும். உலகத்துல எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளவோ வசதி படைத்தவர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ அறிவு படைத்தவர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ திறமைசாலிகள் இருக்கிறாங்க, புத்திசாலிகள் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத ஒரு நியாமத்தை இந்த ஈமான் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானே, நம்ம கேட்கவா செஞ்சோம்? ரப்புட்ட நம்ம பிறக்கும் போதே கேட்டோமா? கேட்காமலேயே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானே. அப்ப இந்த ஈமானை நம்ம எப்படி பாதுகாக்கணும்? இந்த இஸ்லாத்துல அல்லாஹ் நம்மளை பிறக்க செய்து வாழ செய்திருக்கிறானே, அப்ப நம்முடைய வாழ்க்கையையும் நம்முடைய வார்த்தையையும் நம்ம எவ்வளவு அழகா கண்ணியப்படுத்தி இருக்கணும். நம்ம அந்த மாதிரி கண்ணியப்படுத்துறோமா? கண்ணியப்படுத்தணும். அப்ப அல்லாஹ் கேட்காமலேயே இந்த நியாமத்தை நமக்கு தந்திருக்கிறான். இந்த நியாமத்தை சரியான ஒரு முறையில பயன்படுத்தக்கூடியவர்களா இருக்கு. இந்த ஈமானுக்கு அப்புறம் இந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியாமத்துகளே ரொம்ப முக்கியமான நியாமத்து என்ன தெரியுமா? மன நிம்மதி. என்னது? மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மன நிம்மதி. இது மிகப்பெரிய நியாமத்து. நிறைய பேர் இந்த காசு பணம் மட்டும்தான் நியாமத்துன்னு நினைக்கிறாங்க, பெரிய பங்களா இருக்கிறது தான் நியாமத்துன்னு நினைக்கிறாங்க, பெரிய கார் வச்சிருக்கிறது பெரிய பெரிய நியாமத்துன்னு நினைக்கிறாங்க, பெரிய செல்வந்தர்களாக தன்னை அடையாளப்படுத்துவது பெரிய நியாமத்துன்னு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே நியாமத்து எது? நிம்மதி. நிம்மதி எல்லாத்துக்கும் அல்லாஹ் கொடுத்துட்றானா? எல்லாத்துக்கும் நிம்மதி இருக்குதா? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்க கூட நிம்மதி இல்லாம இருக்கிறாங்க. பிளாட்பாரத்துல நாளைக்கு என்ன நமக்கு உணவு, நாளைக்கு நம்முடைய ஜீவன் என்ன தெரியாது, ஆனா அவன் நிம்மதியா தூங்குவான். காசு பணத்துல நிம்மதி இல்லை. நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அதுல நிம்மதி இருக்குது, இதுல நிம்மதி இருக்குது. மனுஷன் என்ன நினைக்கிறான்னா, தாங்கிட்ட எது இல்லையோ அது கிடைச்சிட்டா நிம்மதின்னு நினைக்கிறான்.
காசு பணம் இல்லாதவன் கஷ்டப்படக்கூடியவன் என்ன நினைக்கிறான்? காசு வந்தா நிம்மதி கிடைச்சிரும்னு நினைக்கிறான். உண்மையிலே காசு வந்தா நிம்மதி வந்துருமா? கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் இல்ல, குழந்தைகள் வந்துருச்சுன்னா நமக்கு நிம்மதி அப்படின்னு நினைக்கிறான். குழந்தைகள் வந்துட்டா நிம்மதி வந்துருமா? கூட கொஞ்சம் தான் கவலை. இப்ப நான் சொல்றேன் பாரு, இதெல்லாம் அல்லாஹ் நிம்மதின்னு சொல்லல, இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னான்னு சொல்றான். அல்லாஹ் எப்படி சொல்றான்? நம்ம எதுல நிம்மதி, காசு பணத்துல நிம்மதி இருக்குது, குழந்தைகள்ல நிம்மதி இருக்குது அப்படின்னு நம்ம அதெல்லாம் அல்லாஹ் எப்படி சொல்றான்? அதெல்லாம் ஃபித்னான்னு சொல்றான். நம்ம கிட்ட எது இல்லையோ அது நமக்கு கிடைச்சிட்டா நிம்மதி கிடைச்சிரும் நம்ம நினைக்கிறோம். உண்மை அது கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல மூணு விஷயத்த சொல்லுவாங்க. இந்த மூணுல நிம்மதி இருக்குதுன்னு சொல்றான். அந்த மூணை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம சரியா தெரிஞ்சுக்கிட்டோம், விளங்கிக்கிட்டோம்னு வைங்களேன், நிம்மதியை தேடி காசு பணத்தை கொடுத்து ஊட்டி, கொடைக்கானல், அங்க இங்க எங்கேயும் போக தேவையில்லை, எங்கேயுமே போக தேவையில்லை. இருந்த இடத்துலயே நமக்கு நிம்மதி கிடைக்கும். மூன்று விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். முதல் விஷயம் என்ன? அலாபி திக்ரில்லா தத்மஇன்னுல் குலூப். உங்களுடைய உள்ளத்துக்கு நிம்மதி வேணும் அப்படின்னா திக்ருல்லா, அது அல்லாஹ்வுடைய திக்ர்ல இருக்குதுன்னு சொல்லிட்டு ரப்பு சொல்றான். எதுல இருக்குது? திக்ர்ல இருக்குதுன்னு. இந்த உள்ள அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. அல்லாஹ் யாருக்கு இந்த உள்ளத்துக்கு நிம்மதியை கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அவங்களுக்கு நிம்மதியை கொடுப்பான். அந்த ரப்பு தான் சொல்றான். இந்த உள்ளத்தினுடைய அதிபதி சொல்றான். என்ன சொல்றான்? அலாபி திக்ரில்லா தத்மஇன்னல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், என்னை நினைவு கூறுவதில் உங்களுக்கு நிம்மதி இருக்குதுன்னு சொல்றான். அல்லாஹ்வை நினைவு கூறுறது, அல்லாஹ்வை திக்ர் செய்யறதுன்னா என்ன? சில மக்கள் இது மட்டும்தான் திக்ருன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. எது? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், சுபஹானல்லாஹ் பிஹம்திஹி, சுபஹானல்லாஹ் அலதீம். அதாவது இந்த வாய் வார்த்தையா நம்ம திக்ரு சொல்றோம்ல, இது மட்டும்தான் திக்ரு அப்படின்ற மாதிரி நினைச்சு வச்சிருக்கிறாங்க. இது மட்டும் திக்ரு இல்ல, இதுவும் திக்ரு தான். ஆனா திக்ரை வந்து இப்படி குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம அடைக்கிற கூடாது. அல்லாஹுடைய திக்ரு அப்படின்னா வாய் வழியா சொல்றது ஒண்ணு, மனதால் நினைத்து உறுதிப்படுத்துவது இன்னொன்னு. மனதால் நினைத்து உறுதிப்படுத்துறதுனா என்ன? தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சு, நம்ம வீடு பக்கத்துல இருக்குது, பாங்கு சொல்றாங்க, பாங்கு சத்தம் நல்ல காதுல கேக்குது. அந்த சமயத்துலதான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப அழகான ஒரு காட்சி போயிட்டு இருக்கு. அப்போ நம்முடைய உள்ளம் சொல்லும், லுகர் தானே, அப்புறம் போய் தொழுதுக்கலாம், பார்த்துக்கலாம். அசர் தொழுகும் போது சேர்த்து தொழுதுக்கலாம், வெயில் வேற அடிக்குது, எப்போ பக்கத்துலதான் இருக்கும் வீடு, பாங்கு சப்தம் நல்ல கேட்கும், பாங்கு சப்தம் கேட்கும்.
நடந்து வரத்துக்கு அல்லாஹ் நல்ல கால்களை கொடுத்திருப்பான். பாதைகள்ல முற்கள் கிடக்குதா கற்கள் கிடக்குதா அப்படின்னு பார்த்து வரத்துக்கு அல்லாஹ் நல்ல கண் பார்வையை கொடுத்திருப்பான். உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பான். இப்படி உடல் ஆரோக்கியத்தை கொடுத்த அந்த ரப்புவை மறந்து அப்புறம் பார்த்துக்கலாம் தொழுகைய அப்படின்னு ஒரு மனிதன் இந்த தொழுகையை புறக்கணிக்கிறான் பாருங்க. இந்த இடத்துல மனசால அல்லாஹ் நினைவு கூறணும். என்ன நன்றி கெட்டத்தனம் இது! கடையில போயிட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டாவே 60 ரூபா 70 ரூபா கொடுக்கலன்னா நம்மளை சட்டையை பிடிப்பான் சாப்பிட்டுட்டு. அப்படித்தானே? ரப்பு கேட்காம எவ்வளவு தந்திருக்கிறான், எவ்வளவு ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். அந்த ரப்பு நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது என்ன? இந்த 5 வேளை தொழுகையை தானே எதிர்பார்க்கிறான். இந்த 5 வேளையை இந்த 5 நேர தொழுகையினை தொழுதா இன்னும் நிறைய பாக்கியங்களை தரேன்னு தானே சொல்றான். சரி வாங்க சொல்லியாச்சு, என்ன வேலை இருந்தாலும் அதை அப்புறம் பாத்துக்கலாம், வா தொழுகைக்கு போவோம் அப்படின்னு ஒரு மனுஷன் தொழுகைக்கு வரான் பாருங்க. இது திக்ர், இதுவும் திக்ர், முக்கியமான திக்ர். போய்கிட்டே இருக்கிறோம். ஒரு நண்பர் வராரு, நம்ம தான் இங்க இருக்கிறதுக்கு உள்ள யாராச்சும் ஒருத்தவங்க, நானா இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும், வெளியில போறோம். நண்பர் ஒருத்தவர் வராரு. வந்தா கையில என்ன வச்சிருக்கிறாரு? ஒரு கொல்லிக்கட்டையை வச்சிருக்கிறார், ஒரு சிகரெட்டை வச்சிருக்கிறார், அல்லது வேற ஏதாச்சும் ஒரு போதை பொருளை வச்சிருக்கிறார், ஒரு கஞ்சாவை வச்சிருக்கிறார், வேற எதையாச்சும் ஒண்ணு வச்சிருக்கிறார். நம்ம கிட்ட வந்து ரொம்ப அருமையா இருக்குது, இத சாப்பிட்டா அப்படியே சொர்க்கத்தை மிதக்கிற மாதிரி இருக்கும், ஒண்ணு போட்டுதான் பாரேன் அப்படின்ற. பரவாயில்லையே, நல்லா ஃப்ரீயா வேற கிடைக்குது, வழியில வேற கிடைக்குது, சரி ரெண்டு இழுப்பு இழுப்போம் இதுவா. அப்படி ஒருத்தன் நம்ம கிட்ட வந்து சொல்லும் பொழுது என் ரப்பு இதை தடை செஞ்சிருக்கிறான். சும்மாவே வந்தாலும் சரி, ஒருத்தன் சும்மா வந்து பினாயிரத்துக்கு வாயில ஊத்துவான், குடிப்போமா நம்ம? அல்லது ஒரு ஆசிட், கக்கூஸ்கள் ஒரு ஆசிட் இருக்குது, அதை எடுத்துட்டு என்கிட்ட ஒரு சும்மா தான் இருக்குது வீட்டுல, வாயை குறையும் கொஞ்சம் ஊத்துறான் அப்படின்னு ஊத்துறான், ஃப்ரீயா தானே வருது அப்படின்னு செய்வோங்க. இதெல்லாம் குடிச்சா எப்படி நம்முடைய உடல் கெட்டு போயிருமோ, அதை விட ஒரு படி மேலாக அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எதை தடுத்தார்களோ அது எப்படி சும்மா வந்தாலும் சரி, அதை நான் பயன்படுத்தினேன் என்றால் என்னுடைய உள்ளம் கெட்டு போய்விடும். உண்மை அதுதானே. அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சா இந்த உடல் கெட்டு போகுதோ இல்லையோ, எது கெட்டு போயிடும்? இந்த கல்வு கெட்டு போயிடும். அப்போ ஒரு கெட்ட விஷயத்த ஒரு செய்யற மாதிரி ஒரு சூழல் வருது. அந்த கெட்ட விஷயத்தை செஞ்சா யாரும் நம்மளை ஒண்ணும் கேட்கவே முடியாது, யாரும் நம்மளைய ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது.
இதை நான் செய்ய மாட்டேன். யார் பார்த்தா என்ன, யார் பார்க்காட்டா என்ன, யார் என்னை தடுத்தா என்ன, யார் என்னை தடுக்காட்டா, என் ரப்பு என்னைய பார்க்கிறானே. இந்த சமுதாயத்துல என் ரப்பு எனக்கு எவ்வளவு கண்ணியம் கொடுத்திருக்கிறான், எவ்வளவு மரியாதையை கொடுத்திருக்கிறான். நான் இந்த அருவருப்பான, இந்த அசிங்கமான இந்த காரியத்தை நான் எப்படி செய்வேன்? செய்ய மாட்டேன். என் ரப்புக்காக வேண்டி இந்த அருவருப்பான, இந்த மோசமான, இந்த கேவலமான இந்த காரியத்தை விட்டு நான் விலகுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் விலகுறான் பாருங்க, இது திக்ர், இது அல்லாஹ்வை நினைவு கூறுவது. அப்போ நம்ம நாவால திக்ர் செய்யறது ஒண்ணு, இன்னொரு திக்ர் என்ன? நன்மையை செய்வதும் தீமையிலிருந்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதும், இதுவும் அல்லாஹ்வுடைய திக்ர். இப்படி யார் ஒரு மனிதர் வாழ்கிறாரோ அந்த மனிதருக்கு ரப்பு எதை கொடுக்கிறான்? உள்ளத்துல நிம்மதியை கொடுக்கிறான், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறான். வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த காரியத்தை நீங்க செஞ்சு பாருங்க. வாயால செய்யக்கூடிய திக்கரையும் செய்யுங்க. இப்ப நான் சொன்ன பாருங்க, நன்மையை செய்வது, தீமையிலிருந்து நம்மை தடுத்துக் கொள்வது, இந்த திக்கரையும் நீங்க செஞ்சு பாருங்க. அல்லாஹ் நம்முடைய உள்ளத்துல மிகப்பெரிய ஒரு அமைதியை, மிகப்பெரிய ஒரு நிம்மதியை, மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தருவான். காசு பணம் இருந்தாதான் சந்தோஷம், காசு பணம் இருந்தாதான் நிம்மதி, பெரிய பிசினஸ் இருந்தாதான் நிம்மதி. இல்லைங்க, அதுல நிம்மதி கிடையாது. இப்படி யார் வாழ்கிறார்களோ அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை கொடுக்கிறான். இன்னும் ஒரு சில விஷயங்கள்ல அல்லாஹ் நிம்மதியை வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. அது என்னென்ன விஷயங்கள் என்பதனை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். இப்ப இந்த ஜும்மாவுடைய முதல் உரையின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம நிம்மதியை தேடி எங்கேயும் அலைய தேவையில்லை, எங்கேயும் ஓட தேவையில்லை, எங்கேயும் பிக்னிக்கு போக தேவையில்லை, ஆயிரம் லட்சங்கள் என்று காசு பணத்தை செலவு பண்ண தேவையில்லை. அல்லாஹுடைய திக்கரை நாவாலும் நம்முடைய செயலாலும் நாம் உறுதிப்படுத்தினோம் என்றால் நிம்மதியை, நாம் எந்த நிம்மதியை தேடுகின்றோமோ அந்த நிம்மதியை அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்பதனை இந்த ஜும்மாவுடைய முதல் உரையின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். நமது வாழ்க்கையில் இந்த திக்ரின் அடிப்படையில் செயல்பட வல்ல இறைவன் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது ஜும்ஆவின் முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன்.